அப்போஸ்தலர் ஏழு. அப்பொழுது தேவன் அவர்களை விட்டு விலகி வான சேனைக்கு ஆராதனை செய்ய அவர்களை ஒப்புக்கொடுத்தார். அதைக்குறித்து இஸ்ரவேல் வம்சத்தாரே, நீங்கள் வனாந்தரத்திலிருந்த நாற்பது வருஷம் வரையில் காணிக்கைகளையும் பலிகளையும் எனக்கு செலுத்தினீர்களோ என்றும், பணிந்துகொள்ளும்படி நீங்கள் உண்டாக்கின சொரூபங்களை மோளோகினுடைய கூடாரத்தையும் உங்கள் தேவனாகிய ரெம்பான் என்னும் நட்சத்திர சொரூபத்தையும் சுமந்தீர்களே. ஆகையால் உங்களை பாபிலோனுக்கு அப்புறத்திலே குடிபோகப் பண்ணுவேன் என்றும் தீர்க்கதரிசிகளின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதே. மேலும் நீ பார்த்த மாதிரியின்படியே சாட்சியின் கூடாரத்தை உண்டுபண்ணுவாயாக என்று மோசேயுடனே பேசினவர் கட்டளையிட்ட பிரகாரமாக அந்த கூடாரம் வனாந்தரத்திலே நம்முடைய பிதாக்களோடு இருந்தது. மேலும் யோசுவாவுடனே கூட நம்முடைய பிதாக்கள் அதை பெற்றுக்கொண்டு தேவன் அவர்களுக்கு முன்பாக துரத்திவிட்ட புறஜாதியாருடைய தேசத்தை அவர்கள் கட்டிக்கொள்ளுகையில் அதை அந்த தேசத்தில் கொண்டுவந்து தாவீதின் நாள் வரைக்கும் வைத்திருந்தார்கள். இவன் தேவனிடத்தில் தயவு பெற்றபடியினால் யாக்கோபின் தேவனுக்கு ஒரு வாசஸ்தலத்தை தான் கட்ட வேண்டுமென்று விண்ணப்பம் பண்ணினான். சாலொமோனோ அவருக்கு ஆலயத்தைக் கட்டினான். ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடியாயிருக்கிறது. எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டைக் கட்டுவீர்கள்? நான் தங்கியிருக்கிற ஸ்தலம் எது? இவைகள் எல்லாவற்றையும் என்னுடைய கரம் உண்டு பண்ண உண்டாக்கவில்லையா என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று தீர்க்கதரிசி சொல்லியிருக்கிறானே. வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே, உங்கள் பிதாக்களைப் போல நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள்? தீர்க்கதரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமலிரார்கள்? நீதிபரருடைய வருகையை முன் அறிவித்தவர்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள். இப்பொழுது நீங்கள் அவருக்கு துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகருமாயிருக்கிறீர்கள். தேவதூதரைக் கொண்டு நீங்கள் நியாயப்பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கைக்கொள்ளாமல் போனீர்கள் என்றான். இவைகளை அவர்கள் கேட்டபொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லைக் கடித்தார்கள். அவன் பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு, அதோ வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றான். அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்துக்கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள். சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை கழற்றி சவுல் என்னப்பட்ட ஒரு வாலிபனுடைய பாதத்தின் அருகே வைத்தார்கள். அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள். அவனோ முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இப்படி சொல்லி நித்திரையடைந்தான். ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதா நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்போஸ்தலர் ஏழாவது அதிகாரத்தின் பிற்பகுதியை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தரை சந்தித்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். எல்லா பிரயாணங்களிலும் தேவனுடைய கரம் அவர்களோடு கூட இருந்து எல்லா ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் நீர் விலக்கி பாதுகாக்கும்படியாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, ஒரு ஆத்மாகிலும் வெறுமையாய் போவது உம்முடைய சித்தமல்ல கர்த்தாவே. ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிவிலே வளர கர்த்தாவே நீர் இரக்கம் பாராட்டும். வியாதிகளோடு பலவீனங்களோடு இருக்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம். அற்புத சுக பலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும். தடுமாற்றங்கள் யாவும் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அநேக சோர்வுகள், பலவீனங்கள், வியாதிகள் ஆண்டவரே, பொல்லாத ஆவியின் கிரியைகள், முன்னோருடைய சாபக்கட்டுகள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் ஜெபிக்கிறோம். நீரே அற்புத சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் கட்டளையிடும் ஆண்டவரே. மாம்சமோ பலவீனம் உள்ளதோ ஆவியோ உற்சாகம் உள்ளது என்று சொன்ன வார்த்தையின்படியாக உற்சாகத்தின் ஆவியினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே. சோர்ந்து போன ஒவ்வொரு நேரங்களிலும் கர்த்தாவே உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை தேற்றும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரு ஆத்துமாய்களும் வெறுமையாய் போவது உம்முடைய சித்தமல்ல கர்த்தாவே. உம்மை அறிகிற அறிவிலே வளர கர்த்தாவே நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும் ஆண்டவரே. நீர் அதிசயத்தின் தேவன், எங்களை ஆச்சரியமாய் வழிநடத்தும். சாலமோனோ அவருக்கு ஆலயத்தை கட்டினான் என்று சொன்ன வார்த்தையின்படியாக ஆண்டவரே, ஒவ்வொரு ஆலயங்களிலும் ஆண்டவரே சாலமோன் ஆலயம் போல பிரகாசிக்கப்பட கர்த்தாவே நீர் எழுந்தருளும்படியாய் செபிக்கிறோம். அநேக போராட்டங்கள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் ஆண்டவரே, தடுமாற்றங்கள் ஆண்டவரே, மன அழுத்தங்கள், பாரங்கள் யாவும் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. பொல்லாத ஆவியின் கிரியைகளுக்கு நீர் எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும் ஆண்டவரே. மன சோர்வுகளையும் பலவீனங்களையும் ஆண்டவரே, தடுமாற்றங்களையும் கொடுக்கிற பொல்லாத கிரியைகள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் அதிசயத்தின் தேவன், எங்களை ஆச்சரியமாய் வழி நடத்துவீராக ஆண்டவரே. தேவைகள் யாவையும் கர்த்தரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம். இம்மட்டும் உதவின எபினேசரே, நீர் எங்களுக்கு இனிமேலும் உதவ போதுமானவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. மனுஷரோ முகத்தை பார்க்கிறார், நீரோ இருதயத்தை பார்க்கிறவர் கர்த்தாவே. நாங்கள் எந்த இடத்திலும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவிலே வளர கர்த்தாவே நீர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டும். நீதியின் வலக்கரத்தால் எங்களை தாங்கி நடத்தும் ஆண்டவரே. குதிரையோ யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்ன வார்த்தையின்படியாக நீர் எங்களை ஜெயத்தின் பாதையிலே வழி நடத்தும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. தடுமாற்றங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சாபக்கட்டுகள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் செபிக்கிறோம். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தாவே உம்முடைய வார்த்தை கொண்டு நிரப்பும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒரு ஆத்மமும் வெறுமையாய் போகாதபடிக்கு ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவிலே வளர நீர் இரக்கம் பாராட்டும். அற்புதங்களை காணும்படி செய்யும், அதிசயமாய் வழிநடத்தும். இயேசுவின் மூலம் செபங்களும் பிதாவே, ஆமேன்.